யார் விளக்கேத்துறாங்கன்னு பாத்தியில, இதெல்லாம் நீ சொல்ல மாட்டேன்.
சௌந்தர்யா, ரஞ்சிதா, நீ வந்து விளக்கேத்து.
காலையில இருந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்காங்களா, முந்திரி கொட்டை மாதிரி எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு. எதுக்கு இதெல்லாம் எடுத்து வரோம்? மாலையை வச்சுட்டு போவான்.
ஏய்
நில்லு. உங்ககிட்ட எத்தனை முறை சொல்றது இதை செய்யக்கூடாதுன்னு?
ஏன் ஏன் வளையல் போடக்கூடாது? உன் பெரிய பொண்ணு தானே. உனக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்துச்சு?
ஆறு வருஷம் கழிச்சு.
அவளுக்கு கல்யாணம் ஆகி நாலு வருஷம் தான் ஆகுது. அஞ்சு வருஷத்துலயும் பிறக்கலாம், ஏன் பத்து வருஷம் கழிச்சு கூட பிறக்கட்டுமே? உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆ, நானும் காலையில இருந்து பாத்துட்டு இருக்கேன், ஆளாளுக்கு அவளை கரிச்சு கொட்டிட்டு இருக்கீங்க, அதை செய்யாத இதை செய்யாதானே. அவளும் நம்மள மாதிரி ஒரு பொண்ணு தானே. ஆறு வருஷம் உனக்கு குழந்தை இல்லாத இருந்துச்சு, அந்த வழி என்னன்னு உனக்கு தெரியாது?
சித்தி,
நீ பேசாம இருப்பா, பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க.
கைய விடுங்க. இதுக்கு தான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன். எல்லாரும் அசிங்கப்படுத்துறதை பாத்தீங்கல்ல?
ஆர்த்தி, எங்க சித்தி சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? நீயும் உங்க அம்மாவும் பண்ணது தப்பு தானே? நீங்க அத்தனை பேத்துக்கு முன்னாடி வந்துட்டு நீங்க அந்த அக்கா அசிங்கப்படுத்துறீங்களே. ஆறு வருஷமா குழந்தை இல்லாம இருந்துச்சு, நம்ம எவ்வளவு அசிங்கப்பட்டோம், எவ்வளவு அவமானப்பட்டோம். ஆர்த்தி, ஆர்த்தி,
ஆமாங்க, எங்க அம்மா கூட சேர்ந்து அவங்கள அப்படி அவமானப்படுத்தி இருக்க கூடாது, தப்புதாங்க.
சரி விடு, நீ போய் சௌந்தர்யா கடை போய் சாரி கேளு.
சரிங்க.
யார்?